வணக்கம். Jayanthi tips n videos. இன்றைக்கி நான் சிவன் பற்றிய மந்திரங்கள் சொல்கிறேன். அந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்வதனால் பிரம்ம முகூர்த்தத்திலும் பிரதோஷ வேளைகளிலும் நாம் சொல்வதனால் 7 தலைமுறை பாவங்கள் போகின்றது என்று பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த மந்திரத்தை இப்பொழுது காண்போம். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக. ஓம் மல்லிகாசுரேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகாகாளேஸ்வராய நமக. ஓம் ஓங்கார மல்லேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ குருணேஸ்வராய நமக. இந்த மந்திரங்கள் சொல்லி அனைவரும் பயனடைவோம். வணக்கம்.